வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான வருமான வாய்ப்பில் என்னுடைய முதல் வருமானம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த A S H company ஓகேங்களா, ஜஸ்ட் நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க கம்பெனி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று ஓகேங்களா, சித்திரை ஒன்று தான் அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கான ப்ரூஃப் ஷோ பண்ணுறோம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் விட்ராவல் நவுன்னு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாவது ஆப்ஷன். அதில் போனீங்கன்னா நீங்கள் விட்ராவல் கொடுத்துக்கலாம். இதில் வந்து விட்ராவல் லாக் ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் விட்ராவல் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து விட்ராவல் ஆப்ஷன் வந்து டெலகிராமில் சொல்லியிருந்தாங்க ஓகேங்களா. நான் இரநூத்தம்பது ரூபா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் ஓகேங்களா. சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் வந்து இருபது பர்சன்டேஜ் ஓகேங்களா. நூற்றுக்கு இருபது ரூபா. இரநூத்தி ஐம்பது ரூபா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். டிடக்ஷன் ஐம்பது ரூபா போக இரநூறுவா வந்து எனக்கு அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிட்டு ஓகேங்களா. ரெக்வஸ்ட் கொடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுது. நீங்கள் பேங்க் டீட்டெயில் கொடுக்கல கரெக்டாக கொடுங்க. இதில் வந்து ஜிபே நம்பர் கொடுக்க சொல்கிறாங்க ஓகேங்களா. இதில் விட்ராவல் நவுன்ற ஆப்ஷன் டச் பண்ணோடனே உங்களுக்கு பேங்க் டீட்டெயில் வந்து ஷோ ஆகும். நீங்கள் அமௌண்ட் டைப் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக பேங்க் டீட்டெயில் கொடுத்துட்டு உங்களுடைய ஜிபே நம்பர் வந்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் வந்து உடனே ரிசீவ் ஆகிடும். பேங்க் மூலயமா ரிசீவ் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும் ஓகேங்களா. அதனால் உங்கள் பேர் ப்ளஸ் ஜிபே நம்பர் வந்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் வரும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நமக்கு ரிசீவ் ஆகிடுது ஓகேங்களா. பேமெண்ட்லாம் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. A S H கம்பெனியில் ஜாயின் பண்ணுறது இப்போ ரொம்ப சிம்பிள். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணும்போது யூசர் நேம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளையன் உங்கள் லீடருடைய யூசர் நேம் கேட்கும்போது நீங்கள் அதை டைப் பண்ணுற மாதிரி வரும். இப்போ வந்து லிங்க்கில் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூசர் நேம் வந்து அதில் ஷோ ஆகும். நீங்கள் என்னுடைய ரெஜிஸ்டர் லிங்கை டச் பண்ணிங்கன்னா அதில் வந்து நம்பிக்கை வெல்லும் அப்படின்ற மாதிரி ஓகேங்களா யூசர் நேம் வந்து ஷோ ஆகும். அதை நீங்கள் எதுவுமே எடிட் பண்ண தேவை கிடையாது. அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்களுடைய டீட்டெயில் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் அதுக்கப்புறம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஐடி ஓப்பன் ஆகிடும். உங்களுக்கு இதில் பேமெண்ட் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா எனக்கு நீங்கள் உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க. ப்ளஸ் பேமெண்ட் எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணி கூட தருவேன் ஓகேங்களா. மேற்கொண்டு இதில் டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.